நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.
இப்போ இதில் வந்து இவங்க வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5 இன்ச்சு வைக்கும்பொழுது ஆம்ஹோல் வந்து 6.5 இன்ச்சு வைக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆம்ஹோலுக்கும் நெக்குக்கும் வந்து உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் வந்து நெக்கு எவ்வளோ டெப்த்து வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ஆம்ஹோல் வந்து அந்த ஷோல்டர் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் வச்சுக்கலாம். அதனால் இது வந்து உங்களுக்கு இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது இல்லை. அதனால் நீங்கள் நெக்கு எவ்வளோ வச்சாலும் ஆம்ஹோல் வேறு இது வேறு. ஆம்ஹோலுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதை ஆம்ஹோலுக்கு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கு வந்து உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஃப்ரண்ட் நெக்குக்கு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் லூஸாக வருது அப்படின்னாவே உங்களுக்கு அந்த நெக்கோடைய அகலம், இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு அந்த ரவுண்ட் ஷேப் வரைகிறீங்க அப்படின்னா அந்த ரவுண்டு வந்து ரொம்ப டெப்த்தாக வரைஞ்சிருக்கீங்க. கீழே வர அந்த ரவுண்டு வந்து நார்மலாக நம்ம உடம்பை விட நீங்கள் அகலமாக வரைஞ்சிருக்கீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு அந்த அந்த இடம் வந்து உங்களுக்கு லூஸ் வருது. அப்படி லூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸாக நம்ம கட் பண்ணுவோம். அது ஓரளவுக்கு உடம்பு இருக்கவங்களுக்கு அந்த கிராஸ் நீங்கள் ரொம்ப பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் வந்து டைட் வரும். அதனால் நீங்கள் அந்த பாக்ஸ் போட்டு அந்த பாக்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக போட்டு ஸ்ட்ரெயிட் பண்ணி 2.75 இன்ச்சு கழுத்து அகலம் வருது அப்படின்னா அந்த பாக்ஸை வந்து கரெக்டாக செவ்வகமாக நீங்கள் வரையும் போது அதே 2.75 வச்சு அவுட்டரில் மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி ரவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அந்த எந்த அளவுக்கு வெளியில் கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அதை நல்லா கவனிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த அந்த ஃபஸ்ட்டு ஹூக் போடும்போது செஸ்ட்டுக்கிட்ட டைட் வராமல் பார்த்துக்கணும். அதனால் நீங்கள் வெட்டுற ஃப்ரண்ட் நெக் வெட்டும்போது கொஞ்சம் கவனமாக வெட்டுங்க, அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக் லூஸ் எப்படி சரி செய்வது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு லாஸ்ட் கொஸ்டினுக்கு சொன்ன ஆன்சர் தான். ஃப்ரண்ட் நெக் வந்து ரொம்ப இறக்கமாக வைக்காதீங்க. இறக்கமாக வச்சாலும் அந்த லூஸ் வரும். அதே மாதிரி ஒரு கிராஸ் வெட்டும்பொழுது அது ரொம்ப டெப்த்தாக போயிருச்சு. இப்போ நார்மல் ப்ளவுஸ் தைக்கும்பொழுது நீங்கள் ஒரு 5 இன்ச்சு வச்சு நீங்கள் ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணினதுக்கப்புறம், அதாவது ஃபுல்லாக கிராஸ் போட்டு வெட்டும்பொழுது கிட்டத்தட்ட 7 இன்ச்சு பக்கமாக அது வரும். ஏன் அப்படி வருது அப்படின்னா அந்த கிராஸ் வந்து அதிகமாக ஆக நம்ம இழுத்து நெக் பீஸ் வைக்கும்பொழுது அது இழுத்துக்கிட்டே வரும். அப்போ என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு நெக்கு வந்து லூஸ் ஆயிரும். அப்படி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட் நெக்கு வந்து ரெண்டு பகுதிக்குமே தையல் வந்து போட்டுக்கோங்க. அதாவது அந்த நெக்கோட ரவுண்டுக்கு மட்டும், அந்த நெக் லைனுக்கு மட்டும் ஒரு தையல் போட்டுக்கோங்க. துணி இழுக்காமல் லூஸ் விட்டு தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நெக் பீஸ் வைக்கும்பொழுது அதுக்கு மேலே அது இழுக்காது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த நெக்கில் வந்து லூஸ் வராமல் பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து மேக்ஸிமம் லைனிங்காக இருக்கட்டும் நார்மலாக இருக்கட்டும் நெக்கு அதிகமாக கேட்குறவங்களுக்கும் ரொம்ப கிராஸ் போட்டு கட் பண்ணும்பொழுதும் வர கம்ப்ளைண்ட் இது.
அதனால் நீங்கள் நெக்கை வந்து லூஸ் விடாமல் கரெக்டாக பொசிஷன் பண்ணி இழுக்காமல் லைட்டாக ஒரு சின்ன தையல் வந்து அந்த நெக் லைனுக்கு போட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம நெக் பீஸ் வைக்கும்பொழுது நெக்கு அதுக்கு மேலே இழுக்காது. அப்போ வரும்போது உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்து சால்வ் ஆகும். நீங்கள் வைக்கிற அளவு அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஷோல்டரில் ஒரு கிராஸ் போட்டு கட் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு ஹாஃப் இன்ச்சு அல்லது கால் இன்ச்சு வெட்டி கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நெக்கு வந்து லூஸ் ஆகாது. ஃப்ரண்ட் ஓப்பன் சைடில் ஒரு ஹாஃப் இன்ச்சு அல்லது கால் இன்ச்சு உடம்புக்கு தகுந்த மாதிரி கிராஸ் பண்ணி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு நெக்கு வந்து ஃபிட்டிங்காக வரும். அதே மாதிரி ஆர்ம் ஹோல் வந்து ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் சைடு போர்ஷனும் ஸ்ட்ரைட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நெக்கு லூஸ் வராது. ரவுண்ட் நெக் வரும்பொழுது கரெக்டாக வருது, பாட் நெக் வச்சா அந்த பெண்டு மட்டும் இப்படி தூக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அது கேன்வாஸ் வச்சு தைக்கிறீங்களா இல்லை நார்மலாக கட்டிங் போடுறீங்களா அப்படிங்கிறது, அதாவது நார்மலாக நெக் பீஸ் வச்சு தைக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. கேன்வாஸ் வச்சு தைக்கும் பொழுது அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூக்குன மாதிரி தான் வரும். ஏன்னா அந்த இடம் வந்து கேன்வாஸ் வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கும். அது வாஷ் பண்ணி சாஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு தூக்காது. அதே மாதிரி அந்த முதுகுடைய ஷேப் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல எலும்பு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வரும். அதனால் நல்லா பூசுன மாதிரி இருக்குது முதுகு அப்படின்னா மட்டும்தான் அந்த நெக் ஷேப் வந்து அவங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி பாட் நெக் அப்படிங்கும்பொழுது நீங்கள் அதை ரொம்ப பெண்ட் பண்ணி பாட் மாதிரியே வளைச்சி வெட்டணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த ரொம்ப நீங்கள் வளைக்க வளைக்க தான் அது தூக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு நாட் வச்சு கொடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பாட் வந்து லைட்டாக கர்வ் ஷேப் கொண்டு வந்து கீழே வர ரவுண்டை மட்டும் பாட் மாதிரி வைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த நெக் பீஸ் வைக்கும்போது நீங்கள் உங்களுக்கு இப்போ ஸ்கொயர் நெக்குக்கு வைக்கிற மாதிரி, அதாவது பா நெக்குக்கு வைக்கிற மாதிரி ஸ்ட்ரைட் பீஸ் வச்சு ஃப்ளீட்ஸ் வச்சு வைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது ரெண்டு பக்கமும் ஈவனாக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு அதில் அந்த அளவுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு சைடு ஒரு மாதிரியும் இன்னொரு சைடு ஒரு மாதிரியும் அந்த பெண்டு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன்னா ஈவனாக உங்களால் அது சில டைம்ஸ் ஒரு சின்ன ஒன்று ரெண்டு தையலால் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு மாறும். அதனால் நீங்கள் அந்த பாட் நெக்கை அப்படியே அந்த கட் பண்ணி எடுக்கிற அந்த போர்ஷனை எடுத்து வேற ஒரு ஃபோல்டிங் பீஸில் வச்சு ஒரு கால் இன்ச்சு விட்டு ஒரு அவுட்லைன் வரைஞ்சி அதை அப்படியே எடுத்து அதில் பேட்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். முடிஞ்ச வரைக்கும் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம நெக் அவுட்லைனுக்கெல்லாம் கேன்வாஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா லீனாக இருக்கவங்களுக்கு அது செட் ஆகாது, உடம்பு நல்லா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது கரெக்டாக வரும். அதனால் அந்த ஷேப்பை வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணுங்கள், ரொம்ப டெப்த்து பண்ணாதீங்க. கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணாத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு கரெக்டாக வரும். சுடிதாருக்கு வந்து லாங் ஸ்லீவ் வச்சா வந்து இவங்களால கை வந்து ஃபோல்டு பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து சுடிதாருக்கு லாங் ஸ்லீவ் வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியலுடைய கன்வீனியன்ட் இருக்குது. அதாவது ஒரு காட்டன் மெட்டீரியல் அப்படின்னா ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகும். சிந்தட்டிக் மெட்டீரியல் அப்படின்னா எக்ஸ்பெண்ட் ஆகாது, அது ஃப்ளெக்சிபிளாக நமக்கு வராது. அதே நெட் கிளாத் அப்படின்னா நீங்கள் எப்படி வச்சு போட்டாலுமே அது வந்து உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு காட்டன் மெட்டீரியல் அப்படின்னா மெஷர் பண்ணுறது ஓகே, ஷோல்டர்லேருந்து அந்த மணிக்கட்டு வரைக்கும் ரிஸ்ட் வரைக்கும் தான் நம்ம வந்து லென்த் எடுக்கிறோம். அப்போ வந்து அந்த ரிஸ்ட்ல இருந்து நம்ம அந்த வளையல் போடுற இடம் வரைக்குமே கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே லூஸு தான் உங்களுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் கை மடக்க முடியும். நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் டைட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றா அது வெல்வெட் கிளாத்தாக இருக்கணும், இல்லையா நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகிற மாதிரியான கிராஸ் மெட்டீரியலாக இருக்கணும். கேதரிங் பேண்ட் போடுற மாதிரி கிராஸாக போட்டிங்க அப்படின்னா வேணால் உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்டுக்கு வந்து நல்லா கை மடக்க ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது உங்களுடைய மெட்டீரியல் வந்து அதுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகாது, ஓரளவுக்கு ஃபிட்டிங்காக டைட்டாக தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடி ஒரு 10 இன்ச்சு வரைக்கும் ஓரளவுக்கு டைட் பண்ணிக்கலாம். அந்த நீக்கு எல்போலேருந்து மேலே வரைக்குமே வந்து நீங்கள் ஃபுல்லாக அந்த கை எந்த அளவுக்கு மடித்து நிமித்துறமோ அந்த அளவுக்கு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு லூஸ் வச்சு தைச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் வந்து ஃபுல் ஹேண்ட் வந்து ஆக்டிவாக உங்களால் எப்பவும் போல் நார்மலாக யூஸ் பண்ண முடியும். இப்போ ப்ளவுஸுக்கு வந்து பேக் நெக் வந்து டெப்த்தாக வைக்கும்போது நாச் வந்து உள்பக்கமாக தள்ளி போடுறீங்க, அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் போடணுமான்னு கேட்குறீங்க. ஸ்லீவில் வந்து நம்ம போட தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த டெப்த்து வரும்பொழுது அது ரெண்டுமே ஈக்குவல் ஆகிக்கும். அது வந்து நீங்கள் இழுத்தெல்லாம் தைக்க வேண்டாம், எப்பவும் போல் லூஸ் விட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும். அந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து ஈக்குவலாக தான் வரும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நெக்கு வந்து டெப்த்தாக வைக்கும்பொழுது தாராளமாக ஹாஃப் இன்ச்சு அந்த சுருக்கு எவ்வளோ கிளாத் எக்ஸஸாக வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே தள்ளியே நாச்சஸ் போட்டு எப்பவும் போல் ஸ்லீவுக்கு வந்து ஆம் ஹோல் ரவுண்டு 1/2 வச்சு நீங்கள் கட் பண்ணி 1/2 வச்சாலும் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம கம்மியாக தான் நம்ம வைக்க சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு வச்சு கட் பண்ணிங்களாவே போதும், சரியாக வந்துடும். வேர் பண்ணும்பொழுது ஃபிட்டிங்காக கரெக்டாக இருக்குது. ஆனால் டைம் ஆக ஆக அது ஆம் ஹோல் பக்கம் வந்து உள்பக்கமாக கிளாத் வந்து இழுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து ரொம்ப டைட்டாக போடாதீங்க. ரொம்ப டைட்டாக போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு உள்பக்கம் கை அசைக்க அசைக்க அந்த இது வந்து உள்ளே சுருண்டுட்டு தான் போகும். அதனால் மேக்ஸிமம் கை வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நீங்கள் வந்து லூஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கை வந்து செப்ரேட்டாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், மேலே இருக்க கிளாத் வந்து தனியாக இருக்கும். அது ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் கை அசைய அசைய துணி சுருண்டுட்டே போகும். அதனால் கை வந்து லூஸ் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உள்பக்கமாக இழுக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த 3.5 இன்ச்சு வச்சு ஆம்ஹோல் டெப்த்துக்கு 3.5 இன்ச்சு வச்சு வெட்டுறதை நீங்கள் 3 இன்ச்சாக கூட குறைச்சிக்கலாம். இந்த ரெண்டு இதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எது செட் ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் கை வெட்டும்போது கீழ்ப்பக்க இறக்கம் வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் 3.5 இன்ச்சு வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஒல்லியாக இருக்கவங்களுக்கு இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கையுடைய ஸ்டைல் பொறுத்து தான் இந்த 3.5 இன்ச்சு நம்ம வைக்கிறோம். இதுவே நல்லா பெரியவங்களா ஏஜ்டாக இருக்கவங்களுக்கு வைக்கும்போது நீங்கள் 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். ஏன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு கீழே அந்த இறக்கம் வந்து கரெக்டாக வர மாதிரி தான், உள்ளே இழுத்துட்டு இருக்கிற மாதிரியோ இல்லை ஃப்ரண்ட்டில் தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ அப்படியெல்லாம் போட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் 2.5 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். இதுவே கொஞ்சம் மாடர்னாக ஸ்டைலாக போடுறவங்களுக்கு தான் நம்ம வந்து 3.5 இன்ச்சு வைக்கிறோம். இதுவே ரொம்ப கேப் ஸ்லீவ் மாதிரி எல்லாம் வைக்கும்போது நம்ம 4 இன்ச்சே வைக்கலாம். ஏன்னா அந்த ஸ்லீவோடைய மாடலுக்காக தான் அந்த அண்ட்ராமில் வந்து நம்ம 3.5 இன்ச்சு வைக்கிறோமே தவிர மற்றபடி அது வந்து கரெக்டாக எல்லாத்துக்கும் அதே அளவு தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் 2.5 இன்ச்சு வைக்கலாம். இதே ரொம்ப வயசானவங்களுக்கெல்லாம் 2.5 இன்ச்சு ஒரு 3 இன்ச்சு அப்படி கூட வைக்கலாம். ஏன்னா அது வந்து கீழே வர்ற அந்த ஸ்லீவோட ரவுண்டு. ஒரு சிலர் சொல்லுவாங்க கையில் வந்து முன்பக்கம் கீழே தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, உள்பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அப்படி உள்பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு அரை இன்ச்சை நீங்கள் குறைச்சிருங்க. அப்போ வந்து கீழே ரவுண்டு ஈவனாக வரும். அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்ம அதில் பண்ணிக்கலாம். அது வந்து இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு வந்து எப்படி வேணாலும் அதுக்கு கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் வந்து அதில் வச்சுக்கலாம். 40 இன்ச் ப்ளவுஸ் வந்து ஹேண்ட் லென்த் 11 ஸ்டிச் பண்ணும்போது ஹேண்டில் வந்து சுருக்கம் வருது அப்படிங்கிறாங்க. சுருக்கம் வர்றது ஆம்ஹோலுக்கும் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டில் இருந்து ஸ்லீவ் எண்டு வரைக்கும் 3 தையல் நம்ம ஈவனாக போடுறோம். அது வந்து உங்களுக்கு சந்தேகம் வராது. ஏன்னா நம்ம ஸ்லீவ் எண்டுலேருந்து ஆம்ஹோல் கொண்டு வந்து கீழே இடுப்பு வரைக்கும் 3 ஸ்டிச்சஸ் வந்து நம்ம ஈவனாக போட்டுருவோம். இப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து அந்த ஆம்ஹோல்லேருந்து கீழே ஸ்லீவ் ரவுண்டு வரைக்கும் உங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும் ஒரு லைட்டாக ஒரு லூஸாக இருக்குது அப்படின்னா ஒரு பெண்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த 3 ஸ்டிச்சஸ்லேயே கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த 3 ஸ்டிச்சஸ்மே உங்களுக்கு வந்து பெண்ட் பண்ணி போடுற மாதிரி வரும். அதனால் நீங்கள் எப்பவும் போல் கன்ஃபியூஸ் ஆகாமல் அந்த தையல் வந்து 3 தையல் ஈவனாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த இடத்துல லூஸ் வருது, ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஸ்லீவோடைய ஷேப் வந்து ஆர்ம்ஸ் அதிகமாக இருக்கும், அதுக்கு கீழே வர்ற போர்ஷன் ஒல்லியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆர்ம்ஸ் கம்மியாக இருக்கும், கீழே வர்ற போர்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லைன் போட்டு அதில் தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சுருக்கம் வந்து உங்களுக்கு வராது. ஏன்னா நமக்கு வந்து போடும்போது கையோடைய ஷேப்பு தான் நமக்கு வெளியே தெரியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இல்லையா ஃபுல்லாக லூஸ் வச்சு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலும் அந்த கம்ப்ளைண்ட் வராது. அதனால் உங்களுக்கு கரெக்டாக வேணும் அப்படின்னா நம்ம கையோடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வளைச்சு தையல் போட்டுக்கோங்க. அப்படி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சுருக்கம் வராமல் நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். லாங் ஸ்லீவ் வைக்கும்பொழுது ரவுண்டு வந்து வெளிப்பக்கம் மேலே தூக்கிக்குது அப்படிங்கிறாங்க. அது வந்து கையோடைய ஷேப்பு தான். ஏன்னா அப்படியே லீனாக மேலேருந்து கீழே வரைக்கும் அகலத்துலேருந்து அகலம் குறையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வராது. சிலருக்கு வந்து மசில்ஸ் அதிகமாக இருக்கும், திடீர்னு கை ஒல்லியாக இருக்கும், அந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டாக தூக்குன மாதிரி வரும். அது ஒன்றுமே பண்ண வேண்டாம். உள்பக்கம் நம்ம டக் ஃபுடு நம்ம 3 தையல் போட்டதுக்கப்புறம் அந்த எட்ஜு மட்டும் லைட்டாக கிராஸ் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. சும்மா சின்னதாக ஒரு 1 இன்ச்சுக்கு மட்டும் அந்த லென்த்துக்கு மட்டும் எவ்வளோ லூஸ் டைட் பண்ணுமோ அதை மட்டும் கிராஸ் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. எப்போவுமே யூஸ்வலாக தைக்கும்போது லாங் ஸ்லீவ் வைக்கும்போது அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போதும். ஏன்னா அந்த எட்ஜிலேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா கை டைட் ஆயிரும். அதனால் எண்டில் மட்டும் கிராஸாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கும். கை வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறிக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கை வந்து டைட்டாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஏற்கனவே நான் இதில் சொல்லியிருக்கேன். கை வந்து ரொம்ப டைட்டாக போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வேலை பண்ண பண்ண அந்த கை என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு சுருண்டு மேலே போயிடும். ஓரளவுக்கு கை வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆனாலும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரொட்டேட் ஆகாத மாதிரி கொஞ்சம் லூஸ் வச்சு போட்டிங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு வராது. ஏன்னா அப்படியே துணியும் கையும் அப்படியே பிடிச்ச மாதிரி இருந்தால் மட்டும்தான் கை அசைய அசைய துணி சுருண்டுக்கிட்டே போகும். அதனால் ஓரளவுக்கு வந்து நீங்கள் லூஸ் வச்சு போட்டிங்க, லூஸுன்னா ரொம்ப வெளியிலேருந்து பார்க்கும்போது அது தூக்கிட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கணுங்கிறது இல்லை. லைட்டாக ஒரு நூல் அளவு கேப் வந்து கைக்கும் நம்ம துணிக்கும் இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து வராது. நீங்கள் வந்து கொஞ்சம் லூஸ் வச்சு பாருங்கள்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் தெரிவிக்கணும்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க.